இந்த கண்டனத்திற்கு வருகை தந்திருக்கும் எனது ரத்த சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இந்த கண்டனத்தை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் ஏசி சக்திவேல் தலைமையை இந்த கண்டனத்தை இந்திய அரசுக்கு தெரியப்படுத்துறோம். இதுதான் இந்தியாவா? இது இந்தியா நாடா? இது இந்தியா நாடா? இது பாகிஸ்தான். பாகிஸ்தான் இருக்கிறான் போறது. ஒரு பொண்ணை வந்து கற்பழிக்கிறான். பாகிஸ்தான் கற்பழிச்சா கழுத்து ஒரே வெட்டு வெட்டுறான். என்னையா உலகம் அது? என்ன நாடு? எந்த நாட்டில் இருக்கிறான்? பாகிஸ்தான் இருக்கிறோமா, அமெரிக்கால இருக்கிறோமா, ஜப்பான்? அமெரிக்கா தலையை வெட்டுறான்னா ஒரு தலித் பெண்ணை ஒரு இந்து வந்து ஒரு இட்டுன்னு போய் கெடுத்து நாக்கறுத்து ஏன்னா அவன் பொண்டாட்டி போய் போங்கடா. உனக்கு உங்க பொண்டாட்டி இருக்குல்ல, உங்க அம்மா இருக்கிறாங்களா, உங்க தங்கச்சி இருக்குதா, உங்க அக்கா, அவங்க திரும்ப போய் சேருங்கடா. பொட்டா பசங்களா, மாடு பசங்களா, இந்தியா நம்ம ரெண்டு ஆள்றோம் நம்ம இந்தியா. இந்தியா என்ன மோடி அரசு அது? எங்க இருக்கிறான் மோடியா? கேவலமா பாகிஸ்தான் போறான். மோடி பார்த்தா அதான் வந்து அடிக்கிறான். அரே பாகிஸ்தான்காரன் வந்து இந்தியா மேல படம் எடுக்கிறான். ஏன் எடுக்கிறான்? நீ செய்யற தவறு. எல்லாத்தையும் விட்டு விட்டு கொடுக்குறான். விட்டு விட்டு கொடுக்குற நீ விட்டு கொடுக்குறான். அவன் அடிக்கிறான். திருக்கிற ஓடானா திருக்கிற ஓடானா. என்ன நாடு இது? என்ன நாட்டை நம்ம வாழ்றோம்? தமிழா இந்தியாவில் ஆள்றோம். இந்தியாவில் அப்படி போனா போய் இங்க வந்து தமிழ்நாடு அதோட கேவலமா இருக்குது. எவன் கிட்ட எவன் இருக்கிறான்? சுதந்திரமா இருக்குமா? சுதந்திரமா போச்சுடா. ஒரு குடிச்ச பகுதியில் இருக்க மாட்டான். குடிச்ச பகுதியில் ஏழைங்க இருக்க முடியல. குடிசையில இருக்கிறியா? ஒரு கல்வி இருந்தா எங்களை நாய் வலிக்கிற அப்பெல்லாம் வலிச்சிட்டு போய் எங்கேயோ போய் சாவடிக்கிறீங்க. என்ன அது? ஒரு தலித் பண்ண வச்சு ஒரு நடமாட விடுறீங்களா? பாருங்கப்பா, திருநெல்வேலியில் ஒரு பொண்ணை இத்திரு போய் அநியாயமே கெட்டால அவன் என்ன நாய்மா போய் எப்படி நாங்க பறையெல்லாம் எப்படி வாழ முடியும்? பறையெல்லாம் எப்படிங்க வாழ முடியும்? இந்த நாட்டில் வாழ முடியுமா? எல்லாம் யாரும் கட்டி பாகிஸ்தான் தான் போகணும் இல்லையா? எங்களுக்கு ஒரு நாடு உருவாக்க வேண்டாம். ஆனா பிரபாகரன் என்ன பண்ணாரு? என் மக்களுக்கு வந்த நாயை கடிக்கல, அநியாயங்களை ஆயுதத்தை தூக்குனாரு. என் மக்களுக்கு ஆயுதம் கிடைக்கல, ஆயுதம் தூக்குவோம். எங்களுக்கு ஒண்ணு நாங்க என்ன செய்யறோம்? எங்களுக்கு எதுவுமே காயுதான், எங்களுக்கு ஆயுதத்தை கொடுத்துரு. எஸ்சி ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் ஆயுதம் கொடுறான். ஆயுதத்தை கூட ஆயுதத்தை நாங்கள் வச்சுக்கிறோம். என்ன அடிக்குமா நான் அடிக்கிறேன் அவனை. என்ன தாக்க வந்தா நான் தாக்கிக்கிறேன். எங்களுக்கு ஆயுதத்தை கொடு. இல்லை நீயே ஒரு அரசாங்கமே கொடு, இல்லை நான் அரசாங்கம் நான் ஏற்றி வைப்போம். இலங்கை போல வந்து திரும்ப ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு தனிநாடு இயங்க வைக்கிறதுக்கு பல நாங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கோ இது பற்றி இல்லை. இங்கே சாப்பிட்ற சாப்பாடு ஜெயிலில் சாப்பிட போகிறோம். அங்கே இருக்கிற வாழ இங்கே தான் வாழ வந்து வந்து ரொம்ப வந்து இந்த இந்திய அரசு மோடி அரசு வந்து ரொம்ப வந்து ரொம்ப தரக்குறைவாக நடத்துகிறது. இதை வந்து நான் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு தனியார் ஆபத்துக்கு நீங்க தான் வழி காட்டுங்க, நாங்கள் இல்லை. எங்கள் மேலே பழியலை. இதுக்கு வழி காட்டிட்டா இந்த மோடி அரசு தான். என்ன அரசு? எல்லா சாமியார் கோவிலில் உட்காந்து ஓ சுக்லா மேலே அவன் போய்.
சாமியார் போய் முதலமைச்சர் வச்சா நாடு எங்கேயா உருப்படும்? அவன் சாம்பார் சோறு, பண்டை சோறு, தயிர் சோறு சாப்பிட்டு சுக்கலாம்பரம் ஓ சாயுஷ்மா சொல்லிட்டு உட்காருவேன். அவங்க கிட்ட ஆட்சி கொடுத்தா எங்கேயா இருக்கும்? இந்த பாவையா என்ன இந்த பாப்பாக்கு 18 வயசு கிட்ட 4 பேர் அநியாயமே கொண்டு சாவச்ச. அது நாட்டு பேசக்கூடாது, நாட்டை வேற இருக்கிறீங்க. மானம் கெட்ட பாடு பசங்களா. ஒருத்த உங்க அக்கா உங்க தங்கச்சி அக்கா தேங்குங்களடா. என்ன உலகம் இது பாரு. எத்தனை கற்பழிப்பு தெரியுமா இந்தியாவில்? ஏழை கற்பழிப்பு, ஏழை கற்பழிப்புங்க. 17% குறைச்சிருக்கிறான் இந்தியாவில். 88% வந்து கொலை இதாக இருந்து 1.5% குறைக்கிறான். என்ன இது மக்கள்? நாங்கள் எங்களுக்கு ஒன்று இப்போ எல்லாமே வச்சு நம்ம தனியாக எங்களுக்கு வந்து ஒரு நாள் நம்பரு எங்களுக்கு ஒரு இது அந்த பெண்களுக்கு எஸ்எஸ்சிக்காக ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துட்டு ஒதுக்கிடுங்க. 108, 104, 191, 111. அது போல அந்த கருமான சரி அந்த அரசாங்கம், இந்த ஓபிஎஸ் அரசாங்கம் அதெல்லாம் செய்ய சொல்லு. எஸ்சிங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று கொடுக்க சொல்லு. நாங்கள் அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். என்ன செய்யுது காவல்துறைக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து வேற அதிகாரி காலங்களை கட்டுப்படுத்துறாங்க. இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த கண்டனத்துக்கு ஆர்வத்துக்கு வருகிற அனைவருக்கும் நன்றி சார். ஜெய்பி.